கபட வேஷம் போடாதே, வழி இல்லை, வழி இல்ல, ஆட்சி நடத்த வழி இல்ல, வழி இல்ல, வழி இல்ல, ஆட்சி நடத்த வழி இல்ல, திமுகவுக்கு வழி இல்ல. கூட்டம் போடும் திமுக அரசே, காவிரி நீருக்கு கூட்டம் போட்டாயா? கூட்டம் போடும் திமுக அரசே, முல்லை பெரியார் அணைக்கு கூட்டம் போட்டாயா? திராவிட அரசே, திமுக அரசே, திராவிட அரசே, திருட்டு திமுக அரசே, கொள்ளையில் இருந்து தப்பிக்க திமுக போடும் நாடகம், கொள்ளையில் இருந்து தப்பிக்க திமுக போடும் நாடகம், கைதில் இருந்து தப்பிக்க திமுக போடும் நாடகம், திகார் செயலுக்கு போக வேண்டிய திராவிட கைக்கூலிகளே, உங்களுடைய ஆட்டம் வெகு தொலைவில் இல்லை. உங்கள் ஆட்டம் அண்ணாமலை ஆட்டம், உங்கள் ஆட்டம் அண்ணாமலை ஆட்டம். ஏமாற மாட்டார்கள், ஏமாற மாட்டார்கள், தமிழக மக்கள் ஏமாற மாட்டார்கள், ஏமாற மாட்டார்கள், ஏமாற மாட்டார்கள், தமிழக மக்கள் ஏமாற மாட்டார்கள். பாரத் மாதா கி. கபட நாடகத்தை கொண்டு தமிழக மக்கள் ஏமாற மாட்டார்கள். திருட்டு.